வாலை புவனை திரிபுரை மூன்றும் இவ்வையகத்தில் காலையும் மாலையும் உச்சியும் ஆக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகிதன் பாதத்தை அன்பினில் உன்னி மாலயன் தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே.
முக்காலத்தையும் உணரக்கூடிய ஆற்றல் நமக்கு வேணும்னு நினைக்கிறோம் இல்லையா?
பின்வருவதை முன்கூட்டியே உணரக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்கணும்னு நாம் நினைக்கிறோம் இல்லையா? முப்பெரும் தேவிகளுடைய ஆசிர்வாதமும் மும்மூர்த்திகளுடைய ஆசிர்வாதமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம் இல்லையா? இந்த பாடலை பாராயணம் பண்ணுங்க. எல்லாம் அவள் செயலென்று உணருங்கள். தகுந்த குருவினிடத்திலே மூல மந்திர உபதேசத்தை பெறுங்கள். அவளுடைய பாதார விந்தத்தை இருக்க பற்றி கொள்ளுங்கள். எல்லாம் அவள் செயலே என்று உணருங்கள். ஜெய்வராகி.